அன்பு நண்பர்களே, இன்றைய தலைப்பில் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, அன்னதானம் அன்னதானம் அன்னதானம்னு எங்கே பார்த்தாலும் அன்னதானம் போடுறாங்க. அன்னதானமே மோட்ச வீட்டின் திறவுகோல்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அன்னதானம் எவ்வளோ காலமாக போட்டிருக்கவங்கெல்லாம் வந்து அந்த மோட்ச வீட்டை அடையவில்லையே, இதில் என்ன குற்றம் இருக்கிறது, இல்லை வந்து என்ன குறை இருக்கிறது, ஏன் அவங்களால வந்து மோட்ச பதவியை அடைய முடியவில்லை? அவங்க அன்னதானம் தானே போட சொன்னாங்க, நாங்களும் அன்னதானம் போட்டுட்ருக்குறோம், எந்த மாற்றமும் தெரியலையே அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலாக அன்னதானம் அப்படின்னா உடனே வந்து தன் பாக்கெட்லேருந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்து ஒரு ரெண்டு இட்லி வாங்கி இன்னொருத்தர் கொடுக்கறது பேர் அன்னதானம் கிடையாது. இப்போ பிறருக்கு உதவி செய்து அன்னதானம் போடுறதுன்றது ரொம்ப நல்ல விஷயம். பசித்தவருக்கு உணவிடுதல்ன்றது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் அன்னதானம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தன்னுடைய உணவை தானம் அளித்தல், அதுதான் அன்னதானம். எப்பயுமே எல்லாம் வந்து எதிரில் இருக்கிறதுலையே நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால அப்படி வந்து மாறி போயிடுறோம். தன்னுடைய உணவை தானம் இடுதலே அன்னதானம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாம் சாப்பிடாம இருக்கணும். அப்போ சாப்பிடாம இருந்தால் செத்து போயிடுவோம்ல, அதுதான் விஷயம். அதாவது பசி என்ற ஒன்று வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் உண்டு. அந்த பசி ஒன்று தான் வந்து அதை இயக்கிக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு ஒரு நாய்க்கு பசியே இல்லைன்னு வச்சுக்கங்களேன், அது எந்த ஆஃபீஸுக்கு போக போகுது, எந்த காய்கறி மார்க்கெட்டுக்கு போய் காய் வாங்கின்னு வரப்போகுது, எதுவும் கிடையாது. பசின்னு அதுக்கு ஒன்று வரலன்னா அது போய் உணவு தேடாது, எங்கேயும் போகாது, அது பாட்டு படுத்து கிடக்கும், அப்படியே இருக்கும், அசைவற்று அங்கேயே கிடக்கலாம். ஆனால் பசி என்ற ஒன்று இருக்கிறதுனால தான் அது தேடுது, சரிங்களா? அதை மாதிரி தான் நம்ம எல்லா ஜீவராசிகளும் இந்த பசிக்கு நம்ம வந்து அடிமையாக இருக்கின்றோம். எவன் ஒருவன் இந்த பசியை வென்று விடுகிறானோ அவனுக்கு தான் மோட்ச வீடு திறக்கும். இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்னதானத்தினுடைய விஷயமே தன்னுடைய அன்னத்தை விரயம் பண்ணணும். தன்னுடைய அன்னத்தை எப்போ விரயம் பண்ண முடியும்? சும்மாவே விரயம் பண்ணிவிட்டு நம்ம ஃபாஸ்டிங் இருக்கிறோம் அப்படின்றோம். அந்த ஃபாஸ்டிங் இருக்கிறதுக்கு பேர் அன்னதானத்தை வந்து பண்ணுறதா அர்த்தமாக நம்ம எடுத்துக்க முடியாது. இது வந்து பசியை நீங்கள் வந்து வெல்ல வேண்டும். பசியை வெல்ல வேண்டும். பசியை வென்றால் மட்டுமே மோட்ச வீட்டின் கதவு திறக்கும். அதனால்தான் பசி திரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பசி வந்து திரு அப்படின்ட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த இயற்கையினுடைய எல்லா ஜீவராசிகளுக்கும் அந்த பசி என்பது காமன். அந்த பசி என்பதை யாரால் வெல்ல முடிகிறதோ, அந்த பசி என்பதே வராமல் போகின்றதோ அவங்க தான் அன்னதானம் செய்தவர்களாக அர்த்தம். சரியா? நம்ம ஏற்கனவே இந்த பசியை எப்படி வெல்வது அப்படின்றத பற்றிலாம் நம்ம வந்து நம்முடைய பதிவுகளில் போட்டிருக்கிறோம். அதில் போய் தெரிஞ்சுக்குங்க. சரியா? ஸோ அன்னதானம் மற்றவர்களுக்கு கொடுப்பதால் அது வந்து மோட்ச வீட்டுக்கு நம்ம வந்து திறந்து போயிட முடியாது. இருந்தாலும் அதை செய்கிறதுல எந்த தவறும் இல்லை. அதனால் உலகியல்ல நன்மை ஏற்படுகிறது. ஏழை பழெல்லாம் வந்து வயிற்றுக்கு பசிக்கு அலையிறவங்களாம் ஒரு வேளை சோறு கிடைக்குது, அது நல்ல செயல்தான். ஆனால் அதுவே இறைவனுக்கு போயிடும் அப்படின்றது வந்து நடக்காதுங்க. ஸோ ரெண்டுத்தையும் வித்தியாசம் பார்த்துக்குங்க.